சிம்பிளாக ஈஸியாக onam sadya ஸ்பெஷல் எரிசேரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு கறின்னு சொல்லலாம். இது ரைஸ் மில்லட்ஸோட பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இது வந்து onam sadya ரெசிபியில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போது நம்ம karamani, அதாவது ப்ரௌன் காராமணியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 7 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இல்லை வெள்ளை karamani கூட நீங்கள் போடலாம். இப்போ ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 விசில் விட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதை நீங்கள் ரோஸ்ட் பண்ணியும் பண்ணலாம், பண்ணாமையும் பண்ணலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போது இந்த தண்ணியை நம்ம கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போது மஞ்சள் பூசணி நீங்கள் வந்து ஒரு அரைக்காய் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எரிசேரி அப்படிங்கிறது மஞ்சள் பூசணி மட்டுமே வச்சு பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிலர் துவரம் பருப்பு, பாசிப்பருப்புலாம் போட்டு பண்ணுறாங்க. பட் ட்ரெடிஷ்னலாக வந்து பண்ணக்கூடியது அந்த ப்ரௌன் காராமணியை வச்சு தான் பண்ணுவாங்க. கிடைச்சதுன்னா பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மஞ்சள் பூசணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருந்ததுன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காராமணியை வேக வச்சதுக்கப்புறமா ஒரு 3 விசிலுக்கு அப்புறம் இதையும் போட்டு ஒரே ஒரு விசில் விட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். குக்கரில் பண்ணும்போது நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். karamani 2 விசிலில் ரெடி ஆகிடும். இது வந்து ஒரு விசில் அவ்வளோதான். அதே சமயம் நம்ம இதை வேக வைக்கும்போது ரொம்ப குழஞ்ச மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வேக வைக்கக்கூடாது. ஸோ இது 1 2 அப்படியே நமக்கு தெரியணும். ஸோ நமக்கு இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட 1 கப் காய் வரும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து பேனில் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறமா தண்ணி, கொஞ்சமாக பெப்பர் தூள் போடுவோம். இதெல்லாமே ஒரு டீஸ்பூன் நீங்கள் போட்டுக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு சாஃப்டாக வர வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். மண் சட்டியில் நீங்கள் வேக வைக்கும்போது சீக்கிரமாகவும் வந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகணும். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சமாக அப்சர்வ் பண்ணணும். அரைக்கிறதுக்கு தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் பூண்டு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பட் பூண்டு வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதையுமே போட்டுட்டு கிட்டத்தட்ட 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தால் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து திக்காக இருக்கிறதுனால திரிஞ்செல்லாம் போகாது. இதுலேயே அந்த காய் வந்து கண்டிப்பாக வெந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது வெந்த காராமணியும் போட்டுடலாம். ஒரு 3 நிமிஷம் இதோட சேர்ந்து நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கலாம், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. ஜென்டிலாக மட்டும் மசிச்சு விட்டால் போதும் கொஞ்சமாக.
ரொம்ப குழைவாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், கடுகு நல்லா பொரியணும். கறிவேப்பிலை, வரமிளகாய், சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, தேங்காய் ஒரு 1/4 கப் போட்டு இது ப்ரௌன் ஆக வரைக்கும் ரோஸ்ட் பண்ணோம். இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக அந்த டேஸ்ட் இருக்குது. இந்த தாளிக்கிறது சீசனிங்கை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே சமயம் தேங்காய் வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும். ஒரு டார்க் ப்ரௌனாக வந்தால் மட்டும்தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது எடுத்து அப்படியே இந்த கறியில் போட்டுருவோம். ஸோ நான் சொன்ன மாதிரி ஜென்டிலாக மட்டும் மசிச்சு விட்டுக்குங்க. ஃபைனலாக இது வந்து திக்காக தான் இருக்கும். கிரேவி அப்படிங்கிறது தண்ணி மாதிரி இருக்காது. நம்ம இந்த தாளிச்சதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக அந்த சீசனிங் தேங்காய் எண்ணெய் எல்லாம் இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ரைஸோட எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோட கடைசியில் காட்டியிருக்கேன். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen-ஐ ஃபாலோ பண்ணலாம். நிறைய onam recipes நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபீஸ் இருக்குது. 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian foods.in அப்படிங்கிற வெப்சைட்டையும் 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபீஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து வாழைக்காய் மெழுகு பிரட்டின்னு சொல்லிட்டு ஒன்று செஞ்சுருக்கேன். ஸோ அதுவும் நான் வீடியோ போடுறேன்.